வணக்கம் நைன்டிஸ் electrician. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா த்ரீ பேஸ் மீட்ரு வச்சுருக்காங்க. அதில் ரெண்டு ஃப்ளோர் இருக்குது. மேலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூமு, கீழேயும் ரெண்டு பெட்ரூம் இருக்குது, ரெண்டு கிச்சனு, ஒரு பெரிய ஹாலு, போர்ட்டிகோ. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு த்ரீ பேஸ் வச்சு தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ தனித்தனியாக பார்த்தீங்கன்னா பஸ் ஃபேர் கனெக்ஷன் கொடுத்து லைன் எல்லாமே தனியாக மேல் வீட்டுக்கு தனியாக ஒரு த்ரீ பேஸு, கீழ் வீட்டுக்கு தனியாக ஒரு த்ரீ பேஸு, ஒரு காமன் சர்வீஸு. அதனால் பஸ் ஃபேர் லைன் கொடுத்து தனித்தனியாக பிரிக்க போகிறோம். அதனால் கீழ் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி த்ரீ பேஸ் வந்து கன்சல்லில் வச்சுருக்காங்க. இந்த பாக்ஸை எடுத்துகிட்டு டிபி பாக்ஸ் தனியாக வைக்கட்டுமான்னு கேட்டேன். இல்லை, வீட்டுக்காரங்க ஆல்ரெடி இருக்கிற டிபி பாக்ஸு த்ரீ பேஸ் டிபியை யூஸ் பண்ணிக்கன்னு சொன்னாங்க. ஆனால் இந்த ஒர்க்கு ரீ ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணதுனால எல்லாம் கலவெல்லாம் அடித்து எல்லாம் ரோட்டரி சுவிட்ச் எல்லாமே கலவையாக இருந்தது. அது எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இதுக்கு கீழ் வீட்டுக்கு மட்டும் புது ரோட்டரி சுவிட்சை வந்து மாற்றிக்கிட்டோம். டிபி பாக்ஸ், பேனல் பாக்ஸ் பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபுல்லாக கலவையாக இருந்துச்சு. அது எல்லாமே க்ளீன் பண்ணோம். அப்புறம் நாங்களே எல்லாம் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரோட்டரி ஃபிட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பழைய ரோட்டரி கழட்டிட்டு புது ரோட்டரி எல்என்டி வாங்கிட்டு வந்தோம், ஃபார்ட்டி ஆம்ஸு. அதை ஃபஸ்ட்டு ஃபிட் பண்ணிக்கிட்டோம். ரோட்டரி கனெக்ஷன் கொடுக்குறது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி தான். இந்த டிஸ்ட்ரிபியூஷன் பாக்ஸோட வேலை ஒர்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா லைனை எல்லாமே தனியாக பிரித்து ஒவ்வொரு சர்க்கியூட்டுக்கும் தனித்தனியாக கொடுக்கறது தான். எலக்ட்ரிஷியன் ஒர்க் பண்ணுறவங்க முக்கால்வாசி பேர்த்துக்கு தெரியும். அதாவது இந்த வீடியோ பார்க்குறவங்கள வந்து பார்த்திங்கன்னா ஹவுஸ் ஓனர் யாராவது இருந்தீங்கன்னா இந்த ரோட்டரி சுவிட்சோட பயன்பாடு என்ன, இதோட பயன் என்ன, என்ன பண்ணால் எப்படி, அதாவது ஒரு ஃபேஸ் கட்டானால் எப்படி திருப்பணுங்கிறதையும் நான் சொல்ல போகிறேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. அதாவது பார்த்திங்கன்னா இது ஃபார்ட்டி ஆம்ஸ் எல்என்டி ரோட்ரி. அதாவது மூணு ஃபேஸில் ஒரு ஃபேஸ் கட்டானால் ஆட்டோமேட்டிக்காக அது திருப்பி நாம்ளே எலக்ட்ரிஷியன் கூப்பிடாமல் நாமளே திருப்பி சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது வந்து லோடை எல்லாமே பிரித்து கொடுக்கும். அதாவது பார்த்திங்கன்னா fridge, A C, heater, washing machine, நம்ம நிறையா டிவி, இந்த மாதிரி யூபிஎஸ், இந்த மாதிரி நிறைய இது யூஸ் பண்ண போகிறோம். அதனால் பார்த்திங்கன்னா அது எல்லாத்துக்குமே லைனை வந்து ஒரு ஃபேஸ்லேருந்து இன்னொரு ஃபேஸுக்கு மாற்றுறதுக்காக தான் இந்த ரோட்ரி. அதாவது ஒரு ஃபேஸ் கட் ஆகிடுச்சு கம்பத்துலேயே இருக்கும்போது நம்ம மாற்றிக்கலாம். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா த்ரீ ஃபேஸ் கரண்ட் எதுக்கு வாங்கினா லோடு ஏற்ற மாதிரி தான் நம்ம த்ரீ ஃபேஸ் கரண்ட் வாங்குகிறோம். அதுக்கேற்ற மாதிரி லைனை பிரித்து கொடுக்கறதுக்கு தான் இந்த மாதிரி டிஸ்ட்ரிபியூஷன் பாக்ஸ் வச்சு கண்ட்ரோல் பாக்ஸுன்னு சொல்லுவாங்க, அதாவது டிபின்னு சொல்லுவாங்க. லைன் எல்லாமே பிரித்து கொடுக்கறதுக்கு தான் அந்த பாக்ஸு. அதனால் இந்த வீட்டில் பார்த்திங்கன்னா அது ஃபுல்லாக கலவையாக இருந்துச்சு. அது எல்லாமே தனித்தனியாக பாக்ஸ் எல்லாமே கழட்டிட்டு இந்த மீட்டரை கழட்டிடுவோம். வெறும் டிபி மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். மீட்ரு ஃபீஸ் கேரியர் எல்லாமே வெளியே பஸ் ஃபேருக்கு போயிடும். இதோட ப இந்த பாக்ஸுக்கு வந்து டிபி மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஆனால் அந்த மீட்ரு சேஞ்ச் பண்ணுற வரைக்கும் அந்த மீட்ரு இதில் தான் இருக்கும். பாருங்கள், எம்சிபி பழைய எம்சிபி எல்லாமே கழட்டிட்டேன். ஒயர் எல்லாமே புதுசாக தான் இழுத்துட்டேன். பழைய ஒயர் எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டேன். டெம்பரரியாக அது லைன் ஆல்ரெடி இருந்தது அப்படியே இருக்கட்டும்னு சொல்லி விட்டுருந்தேன். இப்போ வந்து பாக்ஸை ஃபுல்லாகவே சேஞ்ச் பண்ண போகிறேன், டிபி பாக்ஸு. அதனால் எம்சிபி எல்லாமே கழட்டிட்டேன், பழைய எம்சிபி. புது எம்சிபி பார்த்திங்கன்னா ஹைஃபை எல்லாம் வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஃபார்ட்டி ஆம்ஸ் ஃபோர் போல் தான் வந்து மெயினுக்கு கொடுக்க போகிறேன். ஃபோர் போல்லேருந்து பார்த்திங்கன்னா மெயினாக ரோட்டரிக்கு போவோம். ரோட்டரியிலேருந்து தான் எம்சிபிக்கு இன்புட்டாக கீழே போவோம். எம்சிபி நீங்கள் தூக்குனீங்கன்னா தான் மேலே அவுட்புட்டாக போய் ரூமுக்கு போகும். அதாவது பார்த்திங்கன்னா ஏ ரோட்டரியில் A B A one A two A த்ரீன்னு இருக்கும். அதுதான் வந்து அந்த A one A two A three மூணு இதுலேயுமே லிங்க் பண்ணிக்கணும். நம்ம வெளியே அவுட்டு மட்டும் தனியாக இருக்கும். A one A two A த்ரீன்னு ஏ ஒன்னே தனியாக இருக்கும். அது எல்லாமே அவுட்டு. இப்போ இன்புட்டில் பார்த்தீங்கன்னா எம் பீஸ் கேரியர்லேருந்து எம்சிபிக்கு இன்புட் வரும். அதுலேருந்து ரோட்டரிக்கு இன்புட்டு நம்ம எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தனித்தனியாக சர்க்யூட்டுக்கு ஏற்ற மாதிரி பிரித்து நம்ம லைன் கொடுக்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா இப்போ நியூட்ரல் பார்த்திங்கன்னா நியூட்ரல் பார் தனியாக வச்சு நியூட்ரல் தனியாக காமன் பண்ணி விட்டுறலாம். எல்லா சர்க்யூட்டும் ஒன்றா தனித்தனியாக ஸ்க்ரூ போட்டு நட்டு போட்டு டைட் வச்சுட்டு மெயின் நியூட்ரல் வந்து தனியாக கொடுத்துட்டிங்கன்னா அது பிரச்சனை, அது சால்வ் ஆயிரும். அடுத்து ஃபேஸும் ஏற்ற மாதிரி பார்த்திங்கன்னா டென் ஆம்ஸ் வந்து நீங்கள் சர்க்யூட்டுக்கு போடலாம். டுவெண்ட்டி ஆம்ஸ் பார்த்திங்கன்னா பவர் சர்க்யூட்டுக்கு ஏசிக்கு போடலாம். சிக்ஸ்டீன் ஆம்ஸ் பார்த்திங்கன்னா யூபிஎஸ்க்கு இந்த மாதிரி போடலாம். அந்த மாதிரி தான் நான் போட்டிருக்கேன். இண்டிகேட்டர் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ரோட்டரிலேருந்து அவுட்புட்டு போகிற இதுக்கு மட்டும் இண்டிகேட்டர் கனெக்ஷன் கொடுத்துக்குங்க. ஃபேஸ் இல்லைன்னா திரும்பினா திரும்பி விடும்போது ஃபேஸ் போகிற மாதிரி உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா நான் அப்படி தான் கொடுப்பேன். இது வந்து நீங்கள் எப்படி கொடுப்பீங்க என்னான்ட்டு எனக்கு தெரியாது. எனக்கு நான் கொடுத்தது சரியாக என்னன்னு நீங்கள் கமெண்டில் சொன்னீங்கன்னா நானும் தெரிஞ்சுக்குவேன். லோடு பார்த்தீங்கன்னா ஆர் ஒரு ஃபேஸ்லேயும் ஆர் ஒரு லோட்லேயும் ஒய் ஒரு லோட்லேயும் பி ஒன்று, அதாவது ஆர்ஒய்பிஏ மூணு ஃபேஸு. நியூட்ரல் வந்து தனியாக பா நியூட்ரல் பாரில் காமன் பண்ணி விட்டேன். இந்த ஒர்க்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் தெரிவிங்க. இதில் ஏதாவது நான் தவறு பண்ணியிருந்தாலும் சொல்லுங்கள். எம்சிபி லைன் கொடுத்ததெல்லாம் சரியாக தவறான்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.